எனக்கு இன்னைக்கே இப்பதான் இந்த இடத்துல முதல் இரவு நடந்து ஆகணும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
இல்லன்னா நான் உங்க கூட வரமாட்டேன்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா. இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
ஏய், ரோட்ல உட்கார்ந்து அடம் பிடிக்காத, எந்திரி.
போடா.
எந்திரா. எந்திரா.
போ.
எந்திரா.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இந்த பொண்ணு நார்மலாக ஒரு reels பண்ணாலே கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. அதுவும் இல்லாமல் நடு ரோட்டில் உட்காந்து இந்த மாதிரியான ஒரு reels பண்ணுது. கமெண்ட்டை போய் பார்க்கணும், நாரி போய் கிடக்கு.
கேவலம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதான ரூல் தானே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன்.
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
இந்த அக்கா அக்கான்னு பேர் வைக்கிங்க தெரியுமா? பலூன் அக்கா, பீரோ அக்கா, டெய்லர் அக்கா, ஜிம் அக்கான்னு. அப்படி இவங்களுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா நீங்கள் என்ன பேர் வைப்பீங்க? கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்கும் அப்படின்னா காதல் சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிருந்தா சொல்லு.
இங்க பாரு, லட்டு மாதிரி இல்லல.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு போட்டி போடலாமா, இல்ல போட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
டிக்டாக் பேன் ஆகிறதுக்கு முன்னுக்கூட்டி இருந்து நான் இவங்கள பார்த்துட்டு இருக்கேன். அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. அதே உடம்பு, அதே சிரிப்பு, அதே அழகு.
ஒரு பொண்ணை பார்த்தேன் மாமா, என்ன பொண்ணு புட்டா மாமா.
என்னப்பா காலையில இருந்து ஆளே காணோம், ஸ்டேஷன் கூட வரல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சாரிப்பா, கோயிலுக்கு போயிருந்தேனோ இல்லையோ, கூட்டம் ஆயிடுத்து. முடிஞ்ச ஆத்துக்கு வரதுக்குள்ள நீங்கெல்லாம் வந்துட்டு.
ஆஹா, ஹே, என்னது நீ அயர் பாஷை பேசிட்டு இருக்க?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஓ, இவ்வளவு நேரம் நீ பேசிட்டு இருந்த ஐயர் பாஷையா? நான் என்னமோ மியா கலிஃபா பாஷெல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார். நீங்களே வேணா அதை பாருங்களேன், மியா கலிஃபா பேசினா எப்படி இருக்கும்னு.
சாரிப்பா, கோயிலுக்கு போயிருந்தேனோ இல்லையோ, கூட்டம் ஆயிடுத்து. முடிஞ்ச ஆத்துக்கு வரதுக்குள்ள நீங்கெல்லாம் வந்துட்டு.
எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற. இதுலதான் உன் தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்குன்றத பார்க்க போறேன்.
ஏய், உனக்கு என்ன 16 வயசு பருவம் என்னப்பா?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்காங்க, என்ன விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
இந்த பொண்ணோட வீடியோ பார்க்கும்போது என்னைய பொறுத்த வரைக்கும் இவ கொஞ்சம் கூட சமைக்கிற மாதிரியே தெரில. உங்கள் பார்வையில் எப்படி இருக்கா? சமைக்கிற மாதிரி இருக்கா இல்லாட்டா வேற மாதிரி இருக்கா?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
Hey, y'all, come look at this.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ தாண்டா கரெக்டாக குத்த வேண்டிய இடத்துல கரெக்டாக குத்தி வச்சிருக்கானுங்க. இது இந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, ஊரில் உள்ள எல்லா பொண்ணுங்களுக்கும் தேவை. அப்போ தான் வாய் அடைக்க முடியும். இல்லாட்டா லொலொலொலொலொலொன்னு பேசிகிட்டே இருக்கும்.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
விட்டா நம்ம அக்கா வந்து 6 பந்து போட 6 புது பந்து கேட்பாங்க போல. கேட்டாலும் கேட்க வாய்ப்பு இருக்கு. நம்ம அக்காவுக்கு கிரிக்கெட் விளையாட தெரிலனா பரவாயில்ல, கிரிக்கெட்டே தெரிலனா எப்படி?
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்ட தானே இருக்கு.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
உள்ள வந்து பாரு, கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு.
Yes sir, 1 minute sir, confirm பண்ணிக்கிறேன் சார். யோ கான்ஸ்டபிள், டீயை கொடு. கொடுக்காத.
கண்டிப்பாக இவ வந்து பாண்டிச்சேரியிலேருந்து தான் சரக்கு ஆட்டையை போட்டு வந்திருப்பா. இவளை பிடிச்சி விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும்.
இப்பெல்லாம் பணம் கைக்கு வரதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது ஏட்டையா.
இப்ப என்ன பண்ண போறீங்க? புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம மீனை சேரீயில் பார்க்கும்போது ரெண்டு குழந்தைங்க அம்மா மாதிரி இருக்குது. நார்மலாக ஒரு பொண்ணை நம்ம சேரீயில் பார்க்கும்போது கொஞ்சம் ஹைட்டாக அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மீனுக்கு அம்மா மாதிரி இருக்குப்பா.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா. கேப்பாரு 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 செய்வா எனக்கு வேலை செய்வா செய்வா.
கேப்பாரு கேப்பாரா
நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷமா.
அவன் கண்டிப்பாக 90s kids தான் இருப்பான். ஏன்னா 96 தான் கல்யாணமே ஆகாது. அப்படிப்பட்ட ஒருத்தன் வேலை மட்டுமா கையும் காலையும் அமுக்க சொன்னா கூட அமுக்கி விடுவான்.
நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலமிக்கு விடுவேன், சோறாக்கி போடுவேன், எல்லாம் சொல்லி விடுவாங்க. எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேன்.
வந்தா மழை போனா மயிருன்னு போடா.
எது?
மயிருன்னு போடா.
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம் என்ன?
மயிருன்னு போடா. வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கல.
செத்த பையல நீ நலமா இருந்தா ஒழுங்கு எனக்கு என்ன பத்தி நீ பையல.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
பாவம் அந்த நாய்க்கு மதியம் சோறு வைக்கல போல. அந்த நாய் வந்து உன் கையை நக்கிறதுக்கு துடியா துடிக்கி.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
டேய் யாரா நீங்க குதிரைக்காரங்க மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கீங்க?
டேய் நாங்க குதிரைக்காரங்க இல்லடா, நாங்க தான்டா மதுரைக்காரங்க.
டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
சிரிச்சா தூங்கா நகரம், தாண்டும் முறைச்சா தூங்கா நகரம்.
அடங்கொம்மால.
மதுரை மக்கள்லாம் மாசு ப்ரோ. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் பெரிய லூசு ப்ரோ. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை. இப்போ ஒரு மாவட்டத்தை வச்சு எப்படி சொல்கிறானுங்க? அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்கும் ரெண்டு கொம்பு இருக்குமோ? மற்ற மாவட்டக்காரனுக்குலாம் கொம்பு இருக்காதா? ஏன்டா இப்படி பண்ணுறிய?
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கங்களே, நான் நார்மல் பீப்புள் கிடையாது.
அடேங்கப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
தல்றா தல்றா போல.
டேய் கேமராமேன், உன்னை தாண்டா தள்ளி போக சொல்கிறாங்க பாரு. அக்காக்கே அந்த ரூமு பத்தலை, இடையில நீ வந்து உள்ளனா எப்படி? அதான் உன்னை தள்ளி போக சொல்கிறாங்க, அதை ஒழுங்கா தள்ளி போடா.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.